உள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு புத்தாண்டு பலன். 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை, அதாவது மார்கழி 17ஆம் தேதி பிறக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷம். கன்னி ராசினருக்கு குரு 10இல் இருக்கிறார். சனி பகவான் 7ஆம் இடத்தில் கண்ட சனியாக இருக்கிறார். கேது 12இல், ராகு சாதகமாக 6இல் இருக்கிறார். தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அடிக்கடி மருத்துவ காரணமாக எதிர்பாராத செலவுகளை தாங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் உங்கள் சேமிப்பை குறைக்கலாம். குடும்ப உறவுகளுடன் காணப்படும் மனஸ்தாபங்கள் உங்களை தனிமையில் இருக்க தோன்றும். அடிக்கடி தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். சிந்தனை செய்வதால் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இரவு உறக்கத்தை பாதிக்கும். தூங்க சென்றால் தூக்கம் வராது. சாப்பாட்டினை பார்த்தால் சாப்பிட மனம் வராது. மன அழுத்தம் தங்களுக்கு அதிகரிக்கும். சிறு தொழில் முனைவோர் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் பல சந்திக்கலாம். பிறர் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரியுடைய கண்டிப்புக்கு ஆளாகலாம். சக ஊழியர்கள் உங்களை அந்நியர்களைப் போல நடத்துவர். தொழில் வியாபாரம் பொறுத்தவரை அதிக சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வருகிறது. தொழிலில் அதிக முதலீடுகள் கூடாது. அகலக்கால் வைத்தல் கூடாது. பார்ட்னர்ஸ்களுக்குள் அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. நல்ல ஆலோசனை தேவை. வியாபாரிகள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். போட்ட முதலீட்டை எடுக்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும். காதல் வாழ்க்கை, கடந்த கால காதல் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் தற்போது மீண்டும் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காதல் செய்பவர்கள் பெற்றோருடைய எதிர்ப்பை, மன சங்கடத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். அடிக்கடி சண்டை நடக்கும். மன அமைதி குறையும். குடும்பத்தில் அதிக செலவுகள் உண்டாகும். எதிர்பாராத வகையில் அதிக செலவுகள் உண்டாகும். பண கஷ்டம் ஏற்படும். சிலருக்கு கடன் தொந்தரவு உண்டாகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். சுபகாரிய தடங்கள் உண்டாகும். சுபகாரியங்கள் அனைத்தும் கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருப்பதால் தடங்கள், தாமதம் ஏற்படும். கலைத்துறையை பொறுத்தவரை பரவாயில்லை. ஆடல், பாடல், நாட்டியத்துறையில் உள்ள அன்பர்களுக்கு ஓரளவு வருமானம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். விவசாயத்தை பொறுத்தவரை கடினம்தான். பயிர்கள் செழிக்காது, மகசூல் அதிகரிக்காது. விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் கிடைப்பது தட்டுப்பாடு நிகழலாம். அரசியல் துறை பொறுத்தவரை சிரமம். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்காது. தாமதமாகலாம். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. மக்களிடையே புகழ் செல்வாக்கு குறையும். ஜூன் 2ஆம் தேதி நடைபெறும் குரு பெயர்ச்சியில் தாங்கள் நன்றாக இருப்பீர்கள். கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.